நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா.
ஆசைதார் நன்னே நானே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா நன்னே நானண்ணா நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா.
செய்த யாரம்மாதாய் தந்தை ஊரன்ன வேறு இங்கே அரியதினை புனம் வந்து காப்பதேதம்மா. நல்ல அன்னமே சொல்லும் வண்ணமே மிக்க அடர்வனம் தனிலே அம்மம்மா அடர்வனம் தனிலே.
செய்தார் தந்தை நம்பி ராஜன் தாய் நங்கை மோகனி எங்கள் ஜாதி கூறவாரம் எந்தன் பேரோ வள்ளியம் நான் செடி மாறுடன் புறம் காக்க வனமும் வந்துவிட்டேன் முனிய புனமும் வந்துவிட்டேன்.
ஆளிலை தன்னில் சூழும் மாயன் மருமகன் அவ ஆறுமுக கந்தன் அவ சுப்பிரமணியராம். அங்கே அமரான் முதல் வரும்போதொரு அன்னமேனையும் அவரை மனம் முடிப்பாயே.
அசைதார்கள் அன்னை வள்ளி மானகந்தாரை தானே அணியும் மனமூரிவாய உமக்கு சுகமும் சொன்னேன். அந்த கனலேறிய முனிவார்களும் கரம் கூவிப்பாரே உந்தனை வேண்டிக் கொள்வாரே.
வேதந்தரித்திடும் நாரத முனியே தவ வேடமும் தானே உமக்கு பலிக்காது சொன்னேன். அங்கே விரைவாகிய குரவோர்களும் வருவார் வரும் முன்னே நீயும் கடந்திடாய் சொன்னேன்.
அசைதார் சீலன் நரவரே வீட்டு பயலே சிவ வேராமும் தானே உமக்கு பழிக்காது சொன்னேன். அந்த விரைவாகிய குரவார்களும் வருவர் முன்னரே நீயும் கடந்திடும் முனியே.
காடக்குறம் மரனையும் கந்தரைத்தானே அம்மம்மா மனம் புரிந்தாலே மிக நலம் பெறலாமே. அந்த கனலேறிய முனிவோர்களும் உந்தனைத்தானே அம்மம்மா பணியுவார்களே.
செய்தாரானிலை தன்னில் சூழும் மாயன் மருமகன் அவர் ஆறுமுக கந்தன் அவர் சுப்பிரமணியம். இங்கு அமரார் முதல் வரும்போது அன்னமேனியுமே அவரை மணந்திடுவாயே.
சேவல் கொடியோனே நானும் பூவுலகுதனில் பல சேவைகள் செய்து இங்கு வருகும் போதினில் அந்த ஜெகன்மோகினி உருவாகிய தேன்மொழி வள்ளி திணை புனமும் காத்திட்டார்.
செய்தார் நன்னே நானே நானே நானண்ணா நானே நானே நானண்ணா நானே நானே நானண்ணா நன்னே நானே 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 நானண்ணா நானே நானே நானண்ணா.
நன்னே நானே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா நன்னே நான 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 நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா.
செய்தார் நன்னே நானே நானே நானண்ணா நானே நானே நானண்ணா நானே நானே நானண்ணா நானே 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 நானண்ணா. தாம் தைய.
தாம் தைய தகதியதோம் திகதியதோம் தாதாதைய தையத்தோ.
திகிதியதோம் தாதா தைய தையத்தோம்.